Students எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இனிமே ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்குமே ஆல் பாஸ் அப்படிங்கிறதே கிடையாது. அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்படி ஒரு ஆர்டர் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன அப்படின்னா, 5ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஆனா இன்னைக்கு அதை மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஃபெயில்னா ஃபெயில் தான். 5ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க முழு ஆண்டு தேர்வுல நீங்க பாஸ் ஆகியிருந்தா மட்டும்தான் நீங்க வந்துட்டு அடுத்த வகுப்புக்கு அப்படிங்கிறது போக முடியும், சரிங்களா? அப்படி நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மாசத்துல இன்னொரு எக்ஸாம் வரும், அதுல நீங்க பாஸ் ஆகணும். இல்ல நான் அதுலயும் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னா நீங்க திரும்பவும் எந்த வகுப்பு படிக்கிறீங்களோ அதே வகுப்புல தான் படிக்கணும். 6ஆம் வகுப்பு படிக்கிறீங்களா, ஃபெயில் ஆயிட்டீங்களா, 6ஆம் வகுப்பு தான் படிக்கணும். அடுத்த வகுப்புக்கு அப்படிங்கிறது போகவே முடியாது. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு இவங்க எல்லாருமே ஆல் பாஸ் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருக்காங்க. உங்களுக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, ஃபெயில்னா ஃபெயில் தான். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் படிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நல்லா படிங்க. பாஸ் ஆனா போதும், அவ்வளவுதான், சரிங்களா? இந்த ஒரு ஆர்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டு கமெண்ட் பண்ண சொல்லுங்க, சரிங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சந்திப்போம். நன்றி.